வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் இணையும் ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் தீவிரமாக ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. எதிர்க்கட்சியான அதிமுக பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்கிறது. மேலும் கூட்டணியை பலப்படுத்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வியூகங்களை வகுத்து வருகிறார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்களுக்கு முக்கியமான வாய்மொழி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் 250 முதல் 500 5000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நாம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். வரும் 2026 தேர்தலில் ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல்களிலும் சிறு சிறு கட்சியினர் அமைப்பினர் ஆதரவும் நமக்கு வேண்டும். அவர்களை அதிமுக என்ற குடைக்குள் நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று உத்தரவு போட்டிருக்கிறார் எடப்பாடி. எடப்பாடியின் இந்த உத்தரவை தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள் தங்கள் வேலையை தொடங்கியுள்ளனர். இந்த பின்னணியில்தான் திருவள்ளூர் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மாதவரம் மூர்த்தி, பெருஞ்சாமின் ஆகியோர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மறைந்த மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடியை சந்தித்து பேசினர். சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பில் இருந்து பொற்கொடி நீக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தவெக தலைவர் விஜயை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார். ஆனால் அங்கிருந்து சரியான தகவல் வராத நிலையில் அதிமுக மாவட்ட செயலாளர்களுடன் சந்திப்பு நடந்துள்ளது என்கிறார்கள் பொற்கொடி ஆதரவாளர்கள். அதிமுக மாவட்ட செயலாளர்களுடனான இந்த சந்திப்பின் போது வரும் ஜூலை 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் நினைவு நாள் வருகிறது. அந்த நாளை பெரிய அளவில் நடத்திவிட்டு நல்ல பதில் சொல்கிறேன் என்று பொற்கொடி தெரிவித்ததாகவும் சொல்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அதிமுக வட்டாரங்களும் அரசியல் வட்டாரங்களும் கிணுகிணுக்களாக பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.